1903ஆம் ஆண்டு ஜூலை 15இல் விருதுநகரில் குமாரசாமி சிவகாமி அம்மாளுக்கு மகனாகப் பிறந்தார். சம்பவம்: ஆறாம் வகுப்போடு பள்ளிப்படிப்பு நின்றது. தந்தையின் மறைவுக்குப் பின் துணிக்கடையில் வேலைக்கு சேர்ந்தார். ஆனால் அவர் மனம் தேச விடுதலையை நோக்கியே இருந்தது. 16 வயதில் காங்கிரஸ் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டார். ராஜாஜி, சத்தியமூர்த்தி போன்ற தலைவர்களிடம் அரசியல் பயின்றார். சுதந்திர போராட்டத்திற்காக பலமுறை சிறை சென்றார். அவர் மொத்தம் 3000 நாட்கள், சுமார் 9 ஆண்டுகள் சிறையில் கழித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. முதலமைச்சரான தருணமும் கல்விப் புரட்சியும். பின்னணி: 1954இல் தமிழகத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்றார். கல்விக்கண் திறந்தவர். அவர் பதவியேற்றதும் செய்த முதல் வேலை மூடப்பட்டிருந்த 6000 பள்ளிகளை திறந்தது. ஆடு மேய்க்கும் சிறுவன் கூட படிக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தார். மதிய உணவு திட்டம். ஏழை பிள்ளைகள் பசியோடு படிக்க முடியாது என்பதை உணர்ந்து உலகமே வியக்கும் வகையில் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். இதன் மூலம் பள்ளிகளில் மாணவர் வருகை பல மடங்கு உயர்ந்தது. தமிழகத்தின் தொழில் மற்றும் விவசாய வளர்ச்சி. தொழில் புரட்சி. இன்றைய நவீன தமிழகத்தின் அடித்தளம் காமராஜர் போட்டதுதான். பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ், நெய்வேலி நிலக்கரி நிறுவனம் NLC, Chennai IIT Madras, Perambur ரயில் பெட்டி தொழிற்சாலை ICF என பல பிரம்மாண்டங்களை உருவாக்கினார். விவசாயம் செழிக்க மேட்டூர் கால்வாய் திட்டம், பவானி சாகர், வைகை அணை, பரம்பிக்குளம் ஆழியாறு என 9 முக்கிய நீர்ப்பாசன திட்டங்களை நிறைவேற்றினார். ஜவஹர்லால் நேருவின் மறைவுக்குப் பிறகு இந்தியாவின் அடுத்த பிரதமராக லால் பகதூர் சாஸ்திரியையும் அவருக்குப் பின் இந்திரா காந்தியையும் உருவாக்கியவர் இவரே. அதனால்தான் அகில இந்திய அளவில் இவர் கிங் மேக்கர் என்று அழைக்கப்பட்டார். முதலமைச்சராக இருந்தபோதும் வாடகை வீட்டிலேயே வசித்தார். தனது தாயாருக்கு கூட அரசு சலுகைகளை பயன்படுத்த அனுமதிக்கவில்லை. சட்டையில் ஒரு கிழிசல் இருந்தால் கூட அதை தைத்துப் போடும் அளவுக்கு எளிமையாக வாழ்ந்தார். 1975ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி என்று காலமானார். அவர் இறந்தபோது அவரிடம் இருந்த சொத்துக்கள் சில கதர் வேட்டிகள், சட்டைகள் மற்றும் 100 ரூபாய்க்கும் குறைவான பணம் மட்டுமே. மக்களுக்காக வாழ்ந்த ஒரு தலைவன் மக்களுக்காகவே மறைந்தார். பாரத ரத்னா விருது வழங்கி இந்திய அரசு இவரை கௌரவித்தது.